This video sponsored by BuyMote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
வாழ்க்கை ஒரு சவால், அதை எதிர்கொள். தொடங்கியது போதாது, முடிக்கவும் வேண்டும். தோல்வி என்பது ஒரு பாடம், வாழ்க்கை அல்ல. நம்பிக்கை உள்ள இடத்தில் அற்புதங்கள் நிகழும். நாளைய வெற்றி இன்று உன் உழைப்பில் உள்ளது. முடியும் என்ற நம்பிக்கை வைத்தால் முயற்சிக்கு எல்லை இல்லை. நீ மாற வேண்டும். வாழ்க்கை தானாகவே மாறும். சிறிய வெற்றிகள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் முன்னேற இரவு தூங்காத நேரம் தேவை. உன் கனவுகள் உன்னை அலட்சியம் செய்ய விடாதே. வாழ்க்கை ஒரு படிக்கட்டு. ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையுடன் ஏறு. உழைக்கும் கைகள்தான் வெற்றிக்கு சான்றாகும். மற்றவர்கள் நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நீ மட்டும் நம்பிக்கையை விடாதே. பொறுமை பிளஸ் முயற்சி அசி வெற்றி. முன்னேற்றம் காண நேரம் தேவையில்லை, எண்ணம் போதுமானது. தோல்வி வந்தால் பயப்படாதே, அதுவே உன்னுடைய முன்னேற்றத்தின் முதல் அடைமொழி. வெற்றிக்கு உண்டான இரகசியம் தொடர் முயற்சி. கனவுகளை காண்பதை விட அதை நனவாக்க முயலு. மூடப்பட்ட வாயில் முன் நிற்காதே, புதியதொரு வாயிலை தேடு. நாளை நம் கையில் இல்லை, ஆனால் இன்றைய முயற்சி நமக்குள் உள்ளது. சிந்தனை மாறினால் வாழ்க்கை மாறும். வெற்றிக்கு வழி உழைப்பில்தான் இருக்கிறது. நீ உன்னையே வெல்ல வேண்டும், அதுவே உண்மையான வெற்றி. எப்போது ஆரம்பிப்பது என்பது முக்கியமில்லை, ஆரம்பித்துவிடு. வாழ்க்கையில் ஒரு நாளும் வீணாகக் கழிக்காதே, அது நம் கனவுகளின் பகுதி. தடைகள் வந்தால்தான் நாம் வேறு வழிகளைத் தேடுவோம். தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படி. முன்னேற்றம் கண்டிப்பாக சாத்தியம், முயற்சி செய்யவும் வேண்டும். வெற்றி காத்திருப்பது உன் முயற்சிக்கு பிறகுதான். எதையும் செய்யும் தைரியம் உனக்குள் இருக்கிறது. முடியும் என்ற நம்பிக்கை கொண்டால் மலைக்கும் ஏறலாம். முப்பத்தி இரண்டாவது, வெற்றியோடு பிறக்கும் இல்லை, வெற்றியை உழைத்து பெற வேண்டும். முப்பத்து மூன்றாவது, உன்னிடம் இருக்காததை எண்ணாதே, உன்னிடம் உள்ளதை பயன்படுத்து. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய தொடக்கம். வெற்றி பெற நினைத்தால் வழி கண்டுபிடிக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்தால் வாழ்க்கை உன்னை உயர்த்தும். அற்பம் நினைக்காதே, உன் கனவுகள் பெரியவை. வாழ்க்கையில் உன்னை மட்டுமே ஒப்பிடு, பிறரை அல்ல.
நீ மாறும்போதுதான் உலகம் மாறும். நம்பிக்கை வைத்திரு. நாளை நிச்சயம் உன்னுடையது.